மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருந்தீங்க. உங்களுடைய நாடாளுமன்ற பெரும்பாலும் நாடாளுமன்ற இருந்தாங்க. ஏதாவது நாடாளுமன்றம் முடங்குகின்ற அளவிற்கு ஏதாவது நீங்கள் போராட்டம் நடத்தீர்களா? எதுவுமே செய்யல. அதனால 10 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நடத்தி அந்த தீர்ப்பை நாம் பெற்றோம். ஆகவே இவர்கள் நாடாளுமன்ற இவருடைய குடும்பம் தான் பலன் பெறும், நாட்டு மக்கள் பலன் பெற மாட்டார்கள் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். கருணாநிதி டெல்லிக்கு போகும்போதெல்லாம் பையனை மந்திரியாக்க வேணும், பொண்ணை எம்பி ஆக்க வேணும், வேற மந்திரியாக்க வேணும் தான் போனார் ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னையாவது நன்மை கிடைக்கும் என்பதற்காக எந்த திட்டத்தாக கொண்டு போனாரா? கொண்டு போகவே இல்லை. இப்பொழுது ஸ்டாலின் அப்படித்தான் வாரிசு அரசியல். கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு Udhayanidhi. இப்ப வந்துட்டார், அவனுடைய மகன் வந்துட்டாப்ல. திண்டுக்கல்ல இந்த ஊராட்சி சபை கூட்டம் வந்தது. அதுல மூத்த கட்சி தலைவராக இருக்கிற பெரியசாமி ஒரு வாரமாக வந்திருக்கிறார். அவரு பேர மாதிரி, இந்த Udhayanidhi அவருக்கு பேர மாதிரி. அவர் கிட்டத்தட்ட திமுக 50 ஆண்டு கால அனுபவம். அவர் போய் மூடையில போற வச்சுட்டு அவரு இந்த கிராம சபை கூட்டம் நடத்துறாரு. அப்படின்னா திமுக நிலைமை என்ன பாருங்க. குடும்ப அரசியல், குடும்ப ஆதிக்கம் திமுக தலையோங்கி இருக்குது. நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு Udhayanidhi, கனிமொழி, இப்படி தயாநிதி மாறன், இப்படித்தான் வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அதே போல திமுக இருக்கின்ற அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், வேற எவரும் வர முடியாது. மேடையில் வீட்டிருக்கின்றார்களே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இரவு பகல் மாறாமல் கட்சிக்கு உழைச்சாங்க, தலைமைக்கு விசுவாசமா இருந்தாங்க, எம்பி ஆனாங்க, எம்எல்ஏ ஆனாங்க, மந்திரி ஆனாங்க, ஏன் முதலமைச்சராய் நான் ஆயிருக்கிறேன். திமுக ஆக முடியுமா? திமுக ஆக முடியுமா? எண்ணி பாருங்க. ஆனா ஜனநாயகம் உள்ள கட்சி அண்ணா திமுக. ஜனநாயக முறைப்படி யார் உழைக்கின்றார்களோ, யார் விசுவாசமாக தலைமைக்கு இருக்கின்றார்களோ அவருக்கு நிச்சயம் அவள் வீட்டு கதவை தேடி பதவி வரும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஸ்டாலின் சொல்றார்,
எஸ்பி அங்கே நிற்கிறார் பாரு. அவர் தான் நிற்கிறார் பாரு முன்னாடி அந்த பேனர் கொண்டாங்க.
இந்த ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல நடக்கலைங்கிறார். நீங்க எல்லா சாலைகளும் பாருங்க, எவ்வளவு அழகா போட்டுக்கிறோம். அங்கங்கே பாலங்களை கட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றோம், சாலை வசதி செய்து கொடுத்திருக்கின்றோம், கூட்டுக்குடி திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு தேவையான குடிநீர் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அத்தனை அடிப்படை தேவையும் அம்மாவுடைய ஆட்சியில் தான் பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, எனக்கு முன்னாலே உடைய சட்டப்பேரவை மாண்பு அமைச்சர் சொன்னதை போல இந்த தொகுதியில பாபிரெட்டிப்பட்டி தொகுதி, இங்க அரூர் சட்டமன்ற தொகுதி, இரண்டு தொகுதியிலும் துரோகம் விளைவித்துட்டு இன்றைக்கு துரோகி டிடி தினகரனோட போய் சேர்ந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கின்ற கழக உடன்பிறப்புகள், தொண்டர்கள், நிர்வாகிகள் இரவுகள் பாராமல் தன் சொந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு அம்மாவுடைய ஆணையை ஏற்று ரெட்டலைக்கு வாக்கு சேர்த்து அவளை வெற்றி பெற செய்தீர்கள். அவருடைய சொந்த செல்வாக்களை வெற்றி பெற்றாங்க இல்ல, உங்களுடைய உழைப்பால் வெற்றி பெற்றார்கள். ஒவ்வொரு தொண்டனும் அம்மாவுடைய ஆணை ஏற்று ரத்தத்தை வியர்வையாக செந்தி மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற செய்தீர்கள். இந்த இருவரும் இந்த இயக்கத்திற்கு துரோகம் விளைவித்து விட்டார்கள். அம்மா சிந்திய ரத்தத்திற்கு அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அவை இன்றைக்கு இங்கே இருக்கின்ற அரூர் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவர்களும் சரி, பாபிரெட்டிப்பட்டில் இருக்கின்ற பள்ளிப்பனும் சரி, சாதாரண மனிதர்களாக இருந்தார். மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டவர்கள் இருவரும். விலாசம் தெரியாதவர்களுக்கு விலாசத்தை கொடுத்தவர் இதயம் புரட்சி தலைவி அம்மா. நன்றி மறந்தவர்கள். நன்றி மறப்பது நன்னன்று, நன்றே அல்லது அன்றே மறப்பது நன்றென்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் சொல்லிவிட்டு போனார்.